நாம டெல்லியில கேள்விப்படுறது என்னன்னா, இதை பத்தி கூட அவர் காங்கிரஸ் மேலிடத்துக்கு ஏதோ தகவல் அனுப்பிச்சதாக சொல்றாங்க திருமாவளவன். எதுக்கு இவர் இந்த மாதிரி போறாரு? ஏன் டி அதாவது டிஎன்சிசி தலைவர் அங்க போகுது, இது என்ன ராகுல் காந்தி சொல்லி போனாரா? யார் பெர்மிட் பண்ணாங்க? இவர் போய் பிஎம்கேவை நீங்க தலைவர் போய் பார்த்துட்டு வந்தாரு மருத்துவரை. பாருங்க, இதெல்லாம் என்ன தெரியுதுன்னா அலைஸ்குள்ளேயே ஒரு, அதாவது இப்ப இருக்கிற திமுக கூட்டணியிலேயே பாருங்க, கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் விடாம நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அதிருப்தி காமிச்சிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பயம், என்ன பயம் சொல்றாரு? எடப்பாடி எடப்பாடி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க உங்களோட நடைப்பயணம் நல்லா போயிட்டு இருக்கு. திருமாவளவன் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு நடைப்பயணத்துக்கு. DMK கூட்டணி இருந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சார். இந்த பக்கம் என்ன பாக்குறீங்கன்னா, இப்ப சண்முகம் போல மார்க்சிஸ்ட் தலைவர்கள் கூட என்ன சொல்றாங்க, நீங்க Bjp யோட இருக்கிறீங்க, அது சரியில்லை, இது உங்களுக்கு டேஞ்சரு. அதாவது என்ன, நீங்க BJP கூட இல்லைன்னா எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குமே. இதற்கிடையில தானே அந்த தகவலும் வருது. DMK தலைமை யோசிக்கிறாங்க, சரி எந்த கட்சி நம்ம கூட இருக்குமோ இல்லையோ, எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தயார் பண்ணுங்க, we may have to go it alone, அப்படி கூட ஒரு சூழ்நிலை வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம முதல்ல கேட்ட கேள்விக்கு ஆப்போசிஷன் கேம்பெயின் எப்படி டேக் ஆஃப் ஆயிருக்குன்னா நல்லாவே டேக் ஆயிருக்கு. அப்படி எங்க போனாலும் பாத்தீங்கன்னா மக்கள் வரவேற்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா